Hi all, எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஒரு ஈவினிங் to morning routine தான். So evening to evening routine கூட சொல்லலாம். முக்கியமா ரொம்ப நாள் கழிச்சு வந்து விறகு அடுப்புல சமைச்சோம். ஸோ சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சமைச்சோம். ரொம்ப நாள் ஆகுதேன்னு ஆசையா இருந்துச்சு. ஷர்பி வந்து டியூஷனுக்கு ரெடி ஆயிட்டா. பாத்தீங்களா இவளோட சேட்டை? இந்த கண்ணாடியில வந்து அவ ஃபேஸ் பாக்குறா. ஸோ அதுல தெரியவே தெரியாது, இருந்தாலும் ஒரு சும்மா ஒரு சீன் காமிப்போமே அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி அந்த சைடு ஆதவுக்கு ஒரு பாயை போட்டுட்டு இந்த சைடு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அப்படின்னு கேட்டேன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு இங்க ஒரு பாய் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அவளோட ஃப்ரெண்டு வருவாங்க அழைக்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவாங்க. அது வரைக்கும் இது மாதிரி நம்ம வாசல்ல நின்று பார்த்துட்டு இருந்தோம்னா சைக்கிள் ரவுண்ட் பண்ணிட்டு இருப்பான். ஸோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால புடவை எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். ஸோ புடவை கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு புடவை இதெல்லாம் வந்து எப்படின்னா வீட்லயே தயாரிக்கிறாங்கல்ல. ஸோ எங்க ஊர் சைடு வந்து ஃபுல்லாவே அவங்க வீட்லயே தயாரிச்சு சொந்த தயாரிப்புல செய்வாங்களா, அந்த மாதிரி நெசவு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பட்டு புடவை நிறைய கிடைக்கும். ஸோ குவாலிட்டி வைஸ் நமக்கு ப்ராப்ளமே கிடையாது. எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால குவாலிட்டியில எந்த இஷ்யூவும் இருக்காது. பட் கலெக்ஷன் வைஸ் பாத்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் இருக்காது. ஸோ டிஃப்ரெண்டா வந்து நீங்க இப்போ உள்ள ட்ரெண்டிங் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. குவாலிட்டி நல்லா இருக்கணும். ஆஹ் இப்ப எங்க அப்பா அம்மா அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டு புடவைனா இதுதான் பட்டு புடவை அப்படிங்கிற மைண்ட் செட்லயே இருப்பாங்க. அடுத்தடுத்து சாஃப்ட் சில்க் அது மாதிரிலாம் வந்திருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இல்ல பட்டு புடவைனா இதுதான் இதுதான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது மாதிரி நெசவு பண்ணி இங்க சொந்த தயாரிப்புல செய்யறாங்க, ஸோ இதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தாராளமா வந்து எடுத்துருவாங்க. ஸோ நாங்க ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்பதான் நான் ரீசெண்டா காமிச்சிருந்தேன். இந்த பிளேஸ் எல்லாம் கிளீனா வச்சிருக்கேன்னு சொல்லி வாய மாடல் அதுக்குள்ள நான் ஷர்பி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இங்க கொண்டாந்து வச்சாச்சு. ஸோ நான் இதை உடனே கையோடு எடுத்து வைக்கணுமேங்கிறதுக்காக அப்படியே ஒரு சின்ன கிளிப்பை எடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு கிளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அப்பதான் நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆச்சு. ஷர்விக்கு இன்னைக்கு வந்து கேரட் வித் எக் கேட்டிருந்தா. ஸோ அதனால குக்கர்ல வந்து ரெடி பண்ணிட்டேன். நம்ம வந்து கேரட் சாதம் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய தடவை போட்டிருக்கோம். இவளுக்கு வந்து கேரட் சாதம் ரொம்ப பிடிக்கும். கேரட் பீட்ரூட் இது ரெண்டுத்துல நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா சாப்பிடுவா. ஸோ வீக்லி ஒன்ஸ் ஆவது கேரட் சாதம் அது மாதிரி பீட்ரூட் ஏதாச்சும் ஒன்னாவது நான் கண்டிப்பா சேர்த்துருவேன். பொதுவா அவளுக்கு வந்து பாயில்டு எக் பிடிக்காது. ஸோ இன்னைக்கு வந்து கேட்டிருக்காளேன்னு செஞ்சேன். ஆனா வந்து அவ அதை சாப்பிடல, பாதி தான் சாப்பிட்டு இருந்தா. ஸோ ஸ்கூலுக்கு வந்து ரெண்டு டிஃபன் பாக்ஸும் ஃபில் பண்ண சொன்னான். அவ அவ்வளவு சாப்பிட முடியாது, சாப்பிடவும் மாட்டா. ஸோ அவளோட ஆசைக்காக ரெண்டு டிஃபன் பாக்ஸ்லயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நான் வந்து இன்னைக்கான லஞ்ச் பேக் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஸோ முரு மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார் தான். ஸோ இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னுமே வந்து அந்த உருவுறதெல்லாம் தெரியாது. ஸோ எனக்குமே அது பெருசா தெரியாது. நான் நிறைய அந்த காம்போட தான் போட்டுருவேன். ஸோ ரோஷினி அழகா உருவிட்டு உட்காந்துருந்தா. ஸோ நான் அவளுக்கே தெரியாம இந்த வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ஸோ இதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். கொஞ்சம் நிறைய முருங்கைக்கீரை ஒடிக்கும் போது நிறைய ஒடிச்சிருவோம். ஒடிச்சிட்டு அதை வந்து நம்ம ஒரு ஏர்டைட்டன் பாக்ஸ்ல ஃப்ரிட்ஜ்ல போட்டோம்னா டூ த்ரீ டேஸ் வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும். சுடுதண்ணி போடுறதுக்கு மட்டுமே இப்ப நிறைய பேர் வீட்டுல இந்த அடுப்பு யூஸ் ஆயிட்டு இருக்கு, இன்க்ளூடிங் எங்க வீட்லயும் தான். ஸோ இதெல்லாம் நான் சுடுதண்ணி போடுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். செவ்வாய் வெள்ளி அம்மா வந்து கண்டிப்பா யூஸ் பண்றோம், பண்ணல அடுப்பு வந்து மொழுகி கோலம் போட்டுருவாங்க. ஸோ நான் தான் சொன்னேன், இன்னைக்கு நம்ம வந்து இது மாதிரி கொள்ளை அடுப்புல சமைக்கலாமா விறகு அடுப்புல அப்படின்னு சொன்னேன். ஏன் அந்த ரிஸ்க் அப்படின்னு ரோஷினி கேட்டா, இல்ல ரொம்ப நாள் ஆகுது இல்ல ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்னோட பிளான் என்னன்னா, ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்மளால முடியல அப்படின்னா அப்படியே தூக்கிட்டு போய் கேஸ் அடுப்பு ஆன் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிங்கிற பிளான்ல தான் வச்சிருந்தேன். ஸோ விறகு பொறுத்த வரைக்கும் இங்க பிரச்சனையே கிடையாது. இங்க வந்து வில்லேஜ் அப்படிங்கிறதுனால மரம் எல்லாமே தானே இருக்கும். ஸோ அதனால வந்து ஈஸியா விறகு கிடைச்சிரும். ஸோ நம்ம பத்த வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மண்ணெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் அந்த சத்தை, இது பேர் சத்தைன்னா சொல்லுவாங்கல்ல, சத்தை இந்த ஓலை இதை மாதிரிலாம் இருந்துச்சுனாலே போதும், ஈஸியா பத்த வச்சிருவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஃபேமிலியில பத்த வச்சு விட்டுட்டு இருக்காங்கல்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ இதுல வந்து நெருப்புல காமிச்சிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாலே போதும். ஸோ நான் வேற ரொம்ப நாளாகுது. ஸோ எனக்கு சமைக்க தெரியாதுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். அதாவது அடுப்புல நான் விறகு அடுப்புல எல்லாம் நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன், செஞ்சிருக்கேன். ஸோ ஆனா ரொம்ப நாள் ஆகுது. இப்பெல்லாம் வந்து நமக்கு டைம் வந்து செட்டே ஆக மாட்டேங்குதுல்ல. அதனால நமக்கு எப்படி பண்ணுவோம், இதெல்லாம் பாருங்க, இவ்வளவு நேரம் நம்ம வந்து இதுக்கு எடுத்துட்டு இருக்கணும். பட் கேஸ் அடுப்புனா ஸ்டவ் ஆன் பண்ணோமா டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ அதனாலே வந்துட்டு இதுல நம்ம பெருசா போக மாட்டோம். ஆஹ் ஒரு லாஸ்ட் இயர்ல தான் நான் வந்து இதுலதான் நான் தோசை சுடுவேன்னு சொல்லி தோசை ஊத்திட்டு இருந்தேன். எனக்கு என்னமோ ரொம்ப நாள் ஆகுற மாதிரி இருந்துச்சு, ஆசையா இருந்துச்சு. அப்பெல்லாம் அம்மா எல்லாரும் வந்து நானு தம்பி எல்லாம் இருக்கும் போது கொள்ளடுப்புலதான் சமைப்பாங்க. ஆஹ் அப்ப வந்து தோசை, பொம்மை தோசை அதெல்லாம் ஊத்தி கொடுப்பாங்க. ஊத்தி கொடுக்கும் போது இங்கேயே நாங்க எல்லாரும் உட்காந்துருவோம். நானு தம்பி எல்லாம் உட்காந்துட்டு அப்படியே கதை கேட்டுட்டே சாப்பிட்டுட்டு இருப்போம். ஸோ அதனால லாஸ்ட் இயர் நானு ரோஷினி எல்லாரும் இதே மாதிரி கொல்லப்பக்கம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இது வந்து கிச்சனுக்கும் அடுத்து பேக் சைடு இருக்கிறதுனால வந்து நைட்லாம் ரொம்ப கஷ்டம். பட் எனக்கு ஆசையா இருந்துச்சு, நாங்கள் அது மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது வேலை பார்ப்போம். ஸோ இதை வீடியோ எடுக்கணுமா அப்படின்னு யோசிச்சேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுவோமே, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கல்ல அப்படின்னு நினைச்சேன். ஸோ சக்சஸ்ஃபுல்லா எவ்வளவு தீ அழகா வந்துட்டு பார்த்தீங்களா. நான் கூட வந்து சொதப்பிடுவேணும்னு நினைச்சேன், பட் இல்ல, சூப்பரா வந்துருச்சு. கேஸ் அடுப்பை விட இதுல நெருப்பை பார்த்தீங்களா, அப்படியே அனல் மாதிரி சூப்பரா எரியுது. ஸோ விறகு நல்லா இருந்துச்சுனாலே போதும் போல, சூப்பரா எரியும் போல. ஸோ அதை பத்த வச்சதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இதுலயே நான் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்குக்கு வந்து ஆஹ் அந்த இரும்பு சட்டியில அதை மாதிரில போட்டுட்டு நம்ம நல்லா அந்த அனல்லே போட்டுட்டோம்னா நல்லா முருகி வரும்ல, அது வந்து அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரியே இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுல ரொம்ப ரிஸ்கான வேலையே இப்போ நான் எடுத்தேன் பாத்தீங்களா. அந்த ஒரு ஓலை பத்தி ஃபுல்லா கூட பத்திக்கும். ஸோ அதனால அதை சைட்ல மட்டும் நம்ம நல்லா பாத்துக்கணும். ஸோ நான் வந்து பிளான் பண்ணி இந்த வீடியோ எடுக்கல, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா கொஞ்சம் அம்மா வந்து இந்த வெள்ளி செவ்வாயில வந்து கோலம்லாம் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அன்னைக்கு வந்து ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ இன்னைக்கு சும்மா ஸ்டார்ட் பண்ணேன், பட் நல்லா எல்லாமே பத்திக்கிட்டது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ ரோஷினி வந்து சூடா வந்து காஃபி போட்டு கொடுத்தா. மேக்சிமம் இங்க சுத்தி வந்து வயல் வேலையெல்லாம் நிறைய நடக்கும். ஸோ அப்ப வந்து ரொம்ப ரேரா தான் கடையில வாங்கி கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து வீட்டுலதான் சமைச்சு கொடுப்பாங்க. ஸோ அப்ப அம்மா நான்லாம் சமைக்கும் போது என்னன்னா எங்க வீட்டுக்குமே வந்து வடை சம்சாலாம் வரும். ஸோ அதோட சூடா காஃபி குடிச்சிட்டு ஜாலியா இருக்கும் அதுவும். ஸோ கீரை பார்த்தீங்கன்னா கீரை சாம்பாருக்கு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வந்து இதை மாதிரி நான் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன், எனக்கு வேணும் அப்படின்னு.
ஏன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா சூப் வைப்பேன். உம் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வாக்குல வந்து சூப் வைப்பேன். ஸோ வெந்தயம், ஜீரகம், இது உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கொஞ்சம் சுண்டுனோன்னு குடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஹேருக்கும் நல்லது, நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது. ஸோ இது டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸ் வச்சுப்பேன். அதுக்கு மேல இதை வந்து மேக்ஸிமம் வச்சிருக்க மாட்டேன். ஸோ அது முடிச்சதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, பொட்டேட்டோ இதுல ஃப்ரை பண்ண போறேன்னு. இரும்பு சட்டி, இந்த இந்தானியம் அந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம வந்து வறுக்கும் போது நல்லா கிறிஸ்பியா வரும். அதுவும் இந்த அடுப்புல போட்டுட்டு அந்த அனல்லே கிடக்கு நெருப்புலே இருந்துச்சு அப்படின்னா சூப்பரா வரும். இங்க உள்ள பெரிய ரிஸ்கான வேலை என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் உள்ள வச்சிருப்போம், கிச்சன்ல வச்சிருப்போம். இது வந்து எடுத்துட்டு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது பெரிய ரிஸ்க். அதனால வந்து ஒரு குட்டி தட்டுல வந்து எல்லாத்தையும் வேணுங்கிறத எடுத்து வச்சிருவேனா, வச்சுட்டு இங்க வந்து நம்ம அப்படியே செஞ்சிடலாம். தோசை ஊத்தும் போது அதுக்காக தான் இங்க இருந்து நம்ம ஹால்ல போய் நம்ம வந்து தோசை எல்லாருக்கும் வைப்போம் இல்லையா. சோ அப்ப வந்து போயிட்டு போயிட்டு வரணுமேங்கிறது ரொம்ப கடுப்பா இருக்கும். சோ நாங்க அந்த மே மந்த்ல தான் ட்ரை பண்ணோம்னு நினைக்கிறேன். எல்லாருமே இங்க வந்து உட்காந்தாச்சு. எல்லாருமேனா வீட்டுக்கு குட்டீஸ் எல்லாம் வருவாங்கல்ல, சோ அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து இங்க வந்து உட்காந்து அப்படியே தோசை ஊத்தி சாப்பிட்டோம். ஸோ ஈவினிங் டைம் பாத்தீங்கன்னா வயல்ல வந்து பருத்தி வேலைகள் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து வயல்ல இறங்குற வேலையே கிடையாது. ஸோ வர்றது பிக்கப் டிராப் அதை மாதிரி மட்டும் முடிஞ்சிடும். ஈவினிங் டைம் பாக்குறதுக்கு அழகா இருக்கும். பட் மார்னிங் அந்த வெயில் டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வேலை செய்யறவங்களை பார்த்தாலே கஷ்டமா இருக்கும், அவ்வளவு வெயிலா இருக்கும். ஸோ வெயில்னா நம்ம எல்லாம் வெளியிலே வர மாட்டோம். பட் விவசாயம் பண்ணோம்னா எல்லாமே சேர்ந்துதான் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க இல்லையா. ஸோ வந்து ஈவினிங் பாத்தீங்கன்னா ஷர்விக்கு வந்து பிரெட் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இது வந்து அடிக்கடி நான் செய்ய மாட்டேன், எப்பயாவது ரேரா அவ கேட்பா. ஸோ அப்ப மட்டும் இந்த சீஸ் வச்சு நான் பண்ணி கொடுப்பேன். அதர்வைஸ் வந்து பிரெட்ல வந்து சாண்ட்விச் மட்டும்தான் கூட செஞ்சு கொடுப்பேன். சீஸ் வந்து ரொம்ப அதிகமா நான் எடுத்து கொடுக்க மாட்டேன். பட்டர் வந்து இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பேக்கெட் பட்டர், இது வந்து எனக்கு அவ்வளவா பிடிக்காது. இங்க ஒரு கடையில வந்து வீட்லயே வந்து இந்த பட்டர் செய்வாங்கல்ல அந்த இது இருக்கும், அதுதான் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன். பட் இப்போதைக்கு அது கிடைக்கல. ஸோ அதனால பேக்கெட் பட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆஹ் இது மாதிரி நம்ம பிரெட் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸா இருக்கும்ல, அதை எடுத்து வச்சுட்டு பட்டர் அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து ஏதாவது சாசஸ் இருந்தால் அதுவும் அப்ளை பண்ணிட்டு மேல வந்து சீஸ் வச்சுட்டு அதுக்கு மேல டொமேட்டோ, ஆனியன் இல்ல கேப்சிகம் எது இருக்கோ அதை வச்சுக்கலாம். ஸோ இதுல வேற வந்து ஷர்விக்கு வந்து நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு ஒரே இது. சரி ஓகே, நீ எனக்கு கொடுக்கவே மாட்டோமா, செய்யவே விட மாட்டோமா அப்படின்னா, சரி ஓகே இப்ப என்ன நீ தானே செய்யணும் செய்ய அப்படின்னு. ஸோ அவ பண்ணி வச்சிருக்கிற கூத்தெல்லாம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணா. ஸோ நான் தான் பண்ணேன் அப்படின்னு பெருமை வேற இதுல. ஸோ இந்த வயசுல அவ பண்ணது ஹாப்பி தான் எனக்கு. ஸோ இதை அப்படியே தோசைக்கல்ல பட்டர் போட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி எடுத்துட்டு அவள்கிட்ட ஒரு பீஸ் கொடுத்துட்டாலே போதும். ஸோ டின்னர் முடிச்சிடுவா. ஸோ இதை மாதிரி ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு நாங்க பண்ணிக்கிட்டாச்சு. ஸோ ரோஷினி நானும் பாத்தீங்கன்னா இது ட்ரை பண்ணது மட்டும் இல்லாம நமக்கு வந்து இதுவே கொஞ்சம் நமக்கு வயிறு ஃபில் ஆயிடும் இல்லையா. பேலன்ஸ் இருந்த பிரெட்டையும் என்ன பண்ணுவோம், நட்டெல்லா, இந்த பீனட் பட்டர் இதெல்லாம் வந்து லாஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு காலி பண்ற மாதிரி. ஸோ அதை மாதிரி டோஸ்ட் பண்ணி அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ ஷர்விக்கு பொறுத்த வரைக்கும் நைட்ல வந்து நான் பசும்பால் வாங்கி கொடுத்துருவேன்.
அதிகமா சாக்கோஸோ இல்ல வந்து அந்த கெ- இதெல்லாம் கொடுக்க மாட்டேன், கெலாக்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன், வெறும் பசும்பால் கொடுத்துருவேன். ஸோ இன்னைக்கு அவ கேட்டா, இல்ல இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா அப்படின்னு. ஸோ இது வந்து நான் கொஞ்சம் அதிகமா வாங்கிட்டு வந்துட்டேன், அதான் நான் பண்ண தப்பு. சூப்பர் மார்க்கெட் போகும்போது கொஞ்சம் பெரிய பேக்கெட் இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வந்து பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டேன். ஸோ அந்த ஏர்டைட்டன் கண்டெய்னர்ல போட்டோன்னே அடிக்கடி கேட்டுட்டு இருக்கா. ஸோ நம்ம கையில வச்சிருந்தோம்னா கேட்க தான் செய்வாங்க. ஸோ நம்ம அதை ஸ்கிப் பண்ணிருக்கணுமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ பசும்பால்ல வந்து காய்ச்சிட்டு ஆஹ் ஷர்விக்கு வந்து இதை மாதிரி நம்ம சாக்கோஸ் போட்டு கொடுத்துட்டேன். அம்மா வந்து டீ புரோட்டீன் பவுடர் யூஸ் பண்ணி குடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அரை கப் மட்டும்தான், ரொம்ப இருக்காது அவங்களுக்கு, அரை கிளாஸ் மட்டும் ஊற்றி அவங்களுக்கு ஆற்றி கொடுத்தாச்சு வித்தவுட் சுகர். ஷர்விக்கு வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அவ குடிச்சிட்டா. ஸோ இதெல்லாம் வந்து ஹெல்த்தி அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலும் என் மனசுக்கு ஒத்துக்கவே வராது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அதிகமாக குடிக்கக்கூடாது, சாரி சாக்கோஸ் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு தோணும். ஸோ நான் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் சுரண்டி அதை வந்து ஒரு பிரெட்ல அப்ளை பண்ணி நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ இதோட எங்களுடைய டின்னர் எங்களுக்குமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த டே இப்படி தான் போணுச்சு. உங்களுக்குலாம் எப்படி போணுச்சு? இந்த vlog உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கும்னு தெரியல. பட் என்னுடைய இந்த டேவை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன். Vlog அப்படின்னாலே என்ன எடுக்கிறதுன்னு தெரியாம நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணாம இருந்தேன். ஸோ இப்போ இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுக்குற ஐடியாவே ஃபாலோ பண்ணி நான் இதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன். Until then, bye from Keerthi.